தாடும் அமுதே என்றோ அடியே நான் வணக்கம் பாட்டி அடடா வாங்க தம்பி வாங்க என்ன அதுக்குள்ளே வீடு கிடைச்சிச்சு நான் உங்களுக்கு வேற வீடு பாக்க போறது இல்ல பாட்டி அண்ணா இனிமே நீங்க இந்த வீட்ல தான் தங்க போறீங்க என்னப்பா சொல்ற கொஞ்சம் எந்திரச்சி வெளிய வர்றீங்களா அது என்னன்னு பாத்தீங்களா என்னப்பா அதெல்லாம் அன்னைக்கு நீங்க பாத்திரம் எல்லாம் தான் எனக்கு பணம் கொடுத்தீங்கன்னு நான் மேனேஜர் கிட்ட சொன்னேன் மேனேஜர் ரொம்ப வருத்தப்பட்டாரு உடனே இந்த பணத்தை திருப்பி கொடுத்துடுவான்னு சொன்னாரு நான் அந்த முன்னூறு ரூபாய் உங்களுக்கு கொடுத்துடலாம் ஆனா பழைய பாத்திரங்களை திருப்பி கொடுக்க முடியுமா அதனால கூட ஒரு எழுநூறு ரூபாய் போட்டு மொத்தமா ஆயிரம் ரூபாய்க்கு புதுசா பாத்திரங்களை வாங்கிட்டு வந்திருக்கேன் எடுத்து வைங்க வேண்டாம் தம்பி பானு வந்தா இந்த கோச்சுப்பா என்ன பாட்டி நான் வெளியால என்ன நான் இந்த வீட்டு மனுஷ மாதிரி ப்ளீஸ் இல்ல தம்பி பானு கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு பாட்டி பானு வந்தா நான் கன்வின்ஸ் பண்ணிக்கிறேன் ப்ளீஸ் எடுத்து வைங்க பாட்டி இதுவரையில வாழ்க்கையில நாங்க தான் உதவியா இருந்திருக்கோம் ஆனா இப்போ முத முதல்ல ஒரே இருக்கு ஓம் சாந்தி வீட்டுக்கு உரமுறை வந்திருக்கு போயிட்டு அப்புறமாவா போங்கிற இந்த பாட்டிக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாது எப்ப பார்த்தாலும் கதவை திறந்து போட்டுட்டு எங்கே தான் ஊர் நீங்க கவலைப்படாதீங்க நான் இங்க உள்ள என்ன பார்த்தேன் ஏது பார்த்தேங்கறத வெளிய யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் ஓகே ஷட் அப் நீங்க ஒரு மனசாட்சி இருக்கிற ஆம்பளையா இருந்தா நான் கதவை தாப்பா போடும்போதே பேசிருக்கணும் இல்ல நான் சாரி அவுக்கும் போதாவது பேசிக்கணும் அட்லீஸ்ட் ஜாக்கெட்டை கைட்டும் போதாவது பேசிருக்கணும் ஆனா நான் பிராவை கைட்டுற வரைக்கும் உங்களுக்கு பேசணும்ங்கற உணர்ச்சியே வரல இல்ல நோ நோ நான் நீங்க ஜாக்கெட் கழட்டும் போதே நான் சத்தம் போட்டேன் பாருங்க என்ன ஜாக்கெட்டே கழட்டல இப்ப இவ்வளவு பேசுறீங்க நினைச்சேன் ஆனா உங்க அழகு என்ன ஊமையாக்கிருச்சு கடைசி வரைக்கும் நினைச்சேன் ஆனா என் மனசாட்சி என்ன தட்டி எழுப்பிடுச்சு இன்னும் யதார்த்தமா சொல்லணும்னா ஒரு சராசரி பர்சனாலிட்டியா இருந்தா முதலே சத்தம் போட்டிருப்பேன் ஆனா இது வரைக்கும் சந்திக்காத ஒரு பர்சனாலிட்டி அதான் சைலண்டா இருந்துட்டேன் ீங்க ஏன்டா புதுசா கல்யாணம் பண்ணவன் வீட்டுல உனக்கா ஒரு கொண்டாட்டி காத்துக்கிட்டு இருப்பாள் கொஞ்சமாவது அக்கறை இருக்கா அஞ்சு மணிக்கு ஆபீஸ் முடியுது பதினோரு மணி வரையில எங்கடா சுத்திட்டு வர காலையில சொல்லிட்டு தான் போனாரு ஆபீஸ்ல ஓவர் டைம் இருக்கு கொஞ்சம் லேட்டாதான் தான் ஆமா ஆபீஸ்ல ஓவர் டைம் இருந்தது அஞ்சாறு குழந்தை குட்டிகள் ஆகி போச்சு நேரத்தோட வீட்டுக்கு வந்தா குடும்ப பரம் அதிக ஆயிடும் பாரு பேசலாம் பாரு பேச்சு என்னடா கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆகல அதுக்குள்ள என்னடா ஓவர் டைம் வேண்டி இருக்கு இத பாருங்கண்ணே ஓவர் டைம்ல நம்மளுக்கு வேண்டாம் நாலுல இருந்து நேரத்தோட வீட்டுக்கு வந்து சேரு உங்க ஐயன் எல்லாம் என்ன கல்யாணம் கட்டின காலத்துல பகல் நேரத்திலேயே வேலைக்கு போக மாட்டாரு ஊட்டுக்குள்ளே சுத்தி சுத்தி வருவாரு அவ்வளவு பெரிய யானுங்க மாமா என்ன பாத்ரூம்ல டவல் ஜட்டி எல்லாம் எடுத்து வச்சிருக்க பின்னாடி பக்கமா போய் குளிச்சிட்டு உள்ளவாங்க குளிக்கிறதா காலையில தான் குளிச்சு அப்புறம் இன்னத்துல என்ன அப்படியாவது வெயில் காலமா இருந்தாலும் பரவாயில்ல சொல்லு உள்ள சாமி படம் எல்லாம் வச்சிருக்கு இவ்வளவு லேட்டா வேற வந்திருக்கீங்க அதனால தான் சொன்னேன் புரிஞ்சுக்குங்க என்னத்தை புரிஞ்சுக்கிறது

உம் ஏன் இன்னும் கொஞ்சம் போடலாமே ஆமா பாத்து ஃபினிஷ் ஆயிடுச்சு போரு நான் டூ மினிட்ஸ்ல குளிச்சுட்டு வந்துடுறேன் ஆஹ் உங்களுக்கு தனியா இருக்க போர் அடிக்கும் நான் டேப் கார்டை ஓன் பண்ணிட்டு போறேன் என்ன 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 என்னப்பா பாம்பா இங்க பாம்பெல்லாம் ஒண்ணும் இல்லையம்மா அது பாச்சி இல்லம்மா கர்பான் பூச்சி சரியா போச்சு இதுக்கு போய் இந்த பயம் பயக்கிறைய கரப்பாம இனி ஒன்னும் இல்ல போய்க்குழி ஒன்ன போல தொட்டு பின்னதோ பக்கத்தில் போட்டது தெரிஞ்சுக்கணும் உள்ள பக்கம் ஒதுங்கிட புரிஞ்சுக்கணும் நான்று <laughs> நான்று Que é, comeu. டேய் மதன் சத்தம் எல்லாம் ஓடுற பாத்தியா இது உனக்கே நியாயமா இருக்கா போட சமாதானப்படுத்துற உங்களை நம்புறேன் பண்ணும்போது கூட நான் கண்ட்ரோலா தான் இருந்தேன் இந்த கரப்பாம்பூச்சிக்கு அப்புறம் தான் இப்ப நடந்தது தப்புனா அதுல எனக்கும் பங்குண்ட் ஒரு நிமிஷம் எல்லாருக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம் முதல் ராத்திரி வரும் ராத்திரிக்கு அப்புறம் கல்யாணம் வரும் சாட்சியா இந்த குங்குமத்தை என்ன வைங்க துரோகி அவ்வளவு உனக்கு நான் தான் அப்போவே மன்னிச்சிட்டேன் குங்குமத்தை வைங்க வேண்டாம் பம்பாத செய்யறதெல்லாம் செஞ்சாச்சு மரியாதை உண்மை ஒத்துக்கோ பம்பாம சொல்றான் நான் யதார்த்தமா ஒரு உண்மையை சொல்றேன் எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு ஏன்னா மருந்து மாத்திர சாப்பிட்டு சரி பண்ணிக்கலாமே என்ன என்ன பண்ண சொல்லுப்பா அது இல்ல சொல்லுப்ப நீ என்ன இல்ல இல்ல உண்மையிலேயே தம்பி மறந்துடுச்சு தள்ளிக்கிட்டே போயிடுச்சு பொறுக்கி போட்டுட்டு சீக்கிரமா நம்ம சமாச்சாரத்தை கொண்டா